Chennai Tamil trending viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு பேசுகிறேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது வந்து நம்ம வந்து புரட்சி தலைவர் படத்தை பற்றி திரை விமர்சனம் நிறைய பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த வகையில் சிரித்து வாழ வேண்டும் பண்ணியிருந்தேன். இப்போ தெய்வத்தாய் பண்ணியிருந்தோம். தெய்வத்தாய் திரைப்படத்தில் வந்து அந்த ஒரு பாடல் மட்டும், ஒரு பெண்ணை பார்த்து நிலவை பார்த்தேன் நிலவில் ஒளி இல்லை, அந்த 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 பாட்டு வந்து நான் மிஸ் பண்ணியிருப்பேன். அது நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன் சொன்னீங்க. இதை வந்து நம்ம யாரும் தவறாக எடுத்துக்கூடாது. நம்ம தெரிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து சொல்கிறோம். தெரிஞ்சவங்க நிறைய இதை பற்றி அறிஞ்சவங்க நிறைய நீங்கள் இருப்பீங்க. அதனால் வந்து நீங்கள் எனக்கு ஷேர் பண்ணுறதும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறதும் இது தப்பு இல்லை. இது ஒரு நட்பு மாதிரி தான். நம்ம ctt குடும்பத்துடைய எல்லாமே வந்து ஒரு குடும்பமாக நம்ம இருக்கோம். நம்ம அதை மட்டும் நம்ம மனசில் வச்சுப்போம். யாரும் யாரும் எந்த இதில் வந்து குறை கிடையாது, சொல்ல போகிறது கிடையாது. சரி, ஓகே, விஷயத்துக்கு வருவோம். மே மாதம் 9ஆம் தேதி 1975 பட்டையை கிளப்பின ஒரு திரைப்படம். அதுதான் புரட்சி தலைவர் நினைத்ததை முடிப்பவன். திரைப்படத்துடைய ஸ்டோரியை தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த படத்தில் வந்து ரஞ்சித், சுந்தரம் அப்படின்ட்டு ரெண்டு கேரக்டர் இருப்பாங்க. சுந்தரம்ன்ற கேரக்டர் வந்து பேண்டு வாத்தியம், பேண்டு மாஸ்டராக இருப்பார். ரஞ்சித்ன்றவர் கொள்ளைக்காரராக இருப்பார். இவங்க ரெண்டு பேருக்குள்ள நடக்கிற ஒரு கதை விவாதம் தான் வந்து ninaithai mudippavan. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ninaithai mudippavan கதை ஸ்டோரியை வந்து சிவாஜி கணேசன் அவர்கள் வந்து முத முதல்ல வந்து அந்த கதையை வந்து வாங்கி நம்ம படம் பண்ணணும் அப்படின்ட்டு ரொம்ப ஃபைட் பண்ணி அதை போராடி ப்ரொடியூசரை போய் பார்த்து மீட் பண்ணார். ஆனால் புரட்சி தலைவர் அவர்கள் என்ன பண்ணார்னா, அந்த ஸ்டோரியை பார்க்கறதுக்கு அந்த படத்துடைய இயக்குனர் கதாசிரியர் இருக்கார் இல்லையா, அவங்கள போய் பார்த்துட்டு டைரக்டாக அவங்க கிட்ட இருந்து அந்த கதையுடைய உரிமையத்தை வந்து புரட்சி தலைவர் வாங்கிட்டாரு. அதனால வந்து சிவாஜி கணேசன் அவர்களுக்கு அந்த படத்துடைய உரிமை கதை கிடைக்கல, புரட்சி தலைவர் அவர்களுக்கு தான் கிடைச்சிது. அதனால தான் அந்த படத்துக்கு வந்து டைட்டிலே வந்து நினைத்ததை முடிப்பவன் அப்படின்ற ஒரு டைட்டிலே வச்சாங்க. அது புரட்சி தலைவர் வந்து நான் பண்ணணும் அப்படின்னு அந்த ஸ்டோரியை வந்து வாங்கணும்ட்டு போய் வாங்கினாரு. அதே மாதிரி அவர் கிடைச்சிது, அதே மாதிரி நினைச்சதை முடிச்சாரு. அதுக்காக தான் வந்து அந்த டைட்டிலே வந்து நினைத்ததை முடிப்பவன்ற அதுல டைட்டிலே அந்த பேரை கொடுத்துருப்பாங்க, நினைத்ததை முடிப்பவன். அப்படிப்பட்ட ஒரு வெற்றி திரைப்படம் தான் ninaithai mudippavan. நிறைய பிரம்மாண்டங்கள் நிறைந்த ஒரு கலர்ஃபுல்லான ஒரு திரைப்படம் தான் ninaithai mudippavan. அவர் எப்பயுமே வந்து உண்மையாவே வந்து நினைச்சதை வந்து முடிக்கக்கூடியவர். அவர் நினைச்சாருன்னா அதை செஞ்சிடணும். ஆனால் எல்லாமே நல்ல விஷயமா தான் இருக்கும், கெடுதல் விஷயம் எதுவுமே இருக்காது. எல்லாமே நல்ல விஷயம்தான். இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவரால் வந்து நான் இவ்வளோ பாதிக்கப்பட்டேன், அவரால் நான் இவ்வளோ இழந்தேன், இவரால் நடுத்தெருக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியங்க ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த வகையில் பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவர் எவ்வளோ பேருக்கு அள்ளி அள்ளி கொடுத்த கொடை வள்ளல், எட்டாவது வள்ளல். இப்படி எட்டாவது வள்ளல் இல்லைங்க, 10 12 15 20 கூட சொல்லிட்டு போலாங்க வள்ளல்னு. அந்த அளவுக்கு அவரால் வந்து நன்மை பயின்றவங்க தான் அதிகம் நம்ம சொல்லணும். அந்த மாதிரி வந்து அவர் யாருமே குறை சொல்ல முடியாது. அவர் வந்து ஒரு கடவுள் ஸ்தானத்துல தனியாக வந்து அவர் வச்சிருக்காங்க. அந்த வகையில் வந்து 1975 ஃபுல் கலர் படம் ninaithai mudippavan, புரட்சி தலைவர் ஒரு டபுள் ஆக்ஷனில் வந்திருப்பார். சும்மா பட்டைய கலப்பின ஒரு திரைப்படம் தான் ninaithai mudippavan. உண்மையிலேயே சொல்கிறேன், உலகம் சுற்ற வாலிபன் எப்படி வந்து நம்ம இன்னைக்கும் வந்து அதை ரசித்து கொண்டாடி அந்த படத்தை நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோமோ, இப்போ இருக்கிற ட்ரெண்டில் வந்து உலகம் சுற்ற வாலிபன் ஒரு படத்தை ஒரு முக்கிய ஒரு பங்காக நமக்கு இருக்கோ, அதே பங்கு இந்த ninaithai mudippavan திரைப்படத்துக்கும் இருக்குங்க. ஏன்னா இப்போ நம்ம அந்த படத்தை பார்த்தாலும் அது ஒரு பழைய படம்ன்ற ஒரு மேக் தெரியாது நமக்கு. புது படத்துடைய மேக்கிங்காக தான் நமக்கு அந்த படம் வந்து தெரியும். அந்த வகையில தான் அந்த ninaithai mudippavan திரைப்படத்தை வந்து ஒரு திரை விமர்சனம் நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கோம். அந்த திரைப்படத்துடைய கதை சுருக்கத்தை பார்த்துப்போம், ப்ளஸ் மைனஸ் அதையும் பார்த்துருவோம். அதாவது பார்த்தீங்கன்னா கதையில பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவர் ரெண்டு கேரக்டரில் இருப்பாருங்க ninaithai mudippavanல. அதில் வந்து ஒரு வில்லன் கேரக்டராகவும் ஒரு சாது கேரக்டராகவும் ஒருத்தர் இருப்பார். ஆக்சுவலாக வந்து சாது கேரக்டர் வந்து ஒரு பேண்டு வாசித்தியும் பேண்டு மாஸ்டராக அவர் வருவார். அதாவது பார்த்தீங்கன்னா அந்த அவங்க தங்கச்சி வந்து அவங்க கல்யாணத்துக்காக பணம் சேர்க்கறதுக்காக சென்னைக்கு போகலான்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறார். அவரு உருவத்தில் இருக்கிற இன்னொரு கேரக்டர் தான் புரட்சி தலைவர், வில்லன் கேரக்டர் வரும். அந்த கேரக்டர் வந்தும் இந்த முகமும் அந்த முகமும் ஒன்றா இருக்கிறதுனால ரெண்டு பேரும் மெர்ச் பண்ணி அது ஒரு ட்விஸ்ட் பண்ணி அந்த கேம் விளையாடுவாங்க. அதுதான் வந்து ninaithai mudippavan கதை ஸ்டோரி. ஆனால் அந்த இன்னொரு கேரக்டர் வருது பார்த்தீங்களா, வில்லன் கேரக்டர். அந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல வந்து ரொம்ப பாதிக்கப்பட்ட ஒரு கேரக்டர். அவர் சின்ன வயசுல வந்து தன் அப்பாவை வந்து ஏமாத்திட்டாங்க நம்ம கண்ணு முன்னாடியே, பணத்துக்கு பதில் வந்து ஃபுல்லாக ஒயிட் பேப்பரை கொடுத்து ஏமாற்றி அப்பா வந்து நம்ம கண்ணு முன்னாடியே இறந்தாரு, இனிமே வந்து நல்லதுக்கே காலம் இல்லை, எல்லாருமே நம்ம ஏமாற்றணும், எல்லாரையுமே நம்ம வந்து பழி வாங்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் புரட்சி தலைவர் வந்து திருடவும் செய்வார், கொள்ளடிக்கவும் செய்வார். அந்த கேரக்டர் அது. இது பேண்டு வாத்தியம் கேரக்டர். இவர் வந்து சென்னைக்கு வந்த உடனே தான் தங்கச்சிக்காக கல்யாணத்துக்கு பணம் சேர்க்கணும்னு வர அந்த காரணத்துக்காக இந்த கேரக்டரை வந்து பார்த்த உடனே இவரை வந்து பிடிக்கிறதுக்காக போலீஸ் தேடுவாங்க. யார்? அந்த வில்லன் கேரக்டரை. அதனால வந்து அவருக்கு வேலையை அவர் சுமூகமாக செய்யணும், போலீஸ்கிட்ட சும்மா நம்ம தப்பிச்சுட்டே இருக்கக்கூடாதுன்ற ஒரு காரணத்துக்காக இவரை பார்த்துட்டு ரஞ்சித் அவர் வந்து பார்த்துட்டு இவரை கூட்டிட்டு வந்து அவரு கெட்டப்பு, ட்ரெஸ்ஸு, காஸ்டியூம் எல்லாமே அந்த ரஞ்சித் கேரக்டராகவே மாற்றி இவரை வந்து செட்டப் பண்ணி வெளியில் நடமாட விடுவாங்க. அவர் வந்து ஒரு சைடில் வந்து தனியாக அவர் வேலையை வந்து ட்ராக்ல போய் எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருப்பார். போலீஸ்காரங்க வருவாங்க. வந்து பார்க்கும்போது, ஐயோ இங்கே கொள்ளை போயிடுச்சு, அங்கே கொள்ளை அடிச்சுட்டாங்க, எப்படிங்க அப்போ ரஞ்சித் தான் கொள்ளை அடிச்சிருப்பான். ஏங்க ஏங்க ரஞ்சித் இங்கே இருக்காருங்க, அவர் பர்த்டே ஃபங்க்ஷன் கொண்டாடி இருக்காரு, எங்கள் கண்ணு முன்னாடி தான் ரஞ்சித் இருந்தார், நீங்கள் நம்ம ரஞ்சித் கொள்ளை அடிச்சிங்க அப்படின்னும் போது போலீஸ்காரங்களுக்கு ஒரு ட்விஸ்ட் வரும். இந்த ட்விஸ்ட்லாம் சூப்பராக அந்த படத்தில் பண்ணியிருப்பாரு. அதுதான் வந்து ninaithai mudippavan கதை ஸ்டோரி. கடைசி கிளைமேக்ஸில் வரும்போது ரெண்டு பேரும் அந்த கோர்ட்டு சீன் வரும். கோர்ட்டு சீன் வரும்போது அந்த டாக் தான் வந்து சாட்சி சொல்லணும்னு சொல்லி அந்த டாகை கூப்பிட்டு வருவாங்க. அந்த டாகுக்கு கூப்பிட்டு வரும்போதும் அந்த டாக் ரெண்டு பேரையும் பார்த்து குலைக்கும், அவங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகிடும். அப்புறம் வந்து அந்த ரெண்டு பேரும் mgr க்கு வந்து அந்த பேண்டு வாத்தியம் கொடுத்து வாசிக்க சொல்லுவாங்க. அவங்களும் வாசிக்க ரெண்டு பேரும் வாசிப்பாங்க. அதனால அதுலேயும் கன்ஃபியூஷன் ஆகிடும். யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது. நான் தான் ரஞ்சித், யார் யார் ரஞ்சித், யார் ரஞ்சித் அப்படின்ற ஒரு குழப்பம் வந்து ரொம்ப நேரம் நீடிக்கும். கடைசியில் வந்து அந்த டாகை வந்து அவங்க சொல்லுவாங்க, அந்த ஒரு கேரக்டர் சொல்லும், நன்றி கெட்ட நாய், இதை போய் நான் வளர்த்தேன் அப்படின்னு ஒரு கேரக்டர் அவர் புரட்சி தலைவர் சொல்லுவார். சொன்ன உடனே அவங்க தங்கச்சி மயக்க அடிஞ்சு கீழே விழுந்துருவாங்க. அப்போ கொஞ்ச நேரத்தில் வந்து தங்கச்சி இறந்துட்டாங்க அப்படின்னு கோர்ட்டில் வரும்போது தங்கச்சி தங்கச்சி ரெண்டு பேரும் அழுவாங்க. அப்போவும் கன்ஃபியூஷனாக தான் இருக்கும். தங்கச்சி முகத்தை ஓப்பன் பண்ண பிறகு தெரியும் தங்கச்சி இல்லை, ஒரு வயதானவங்க அப்படின்னும் போது தான் அண்ணன் வந்து பார்த்துட்டு அமைதியாக இருந்துருவார், நம்ம தங்கச்சி இல்லை அப்படின்ட்டு. இவர் வந்து கதற ஆரம்பிச்சிருவார், ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம அம்மாவை இறந்துட்டாங்களே அப்படின்னு. அப்போதான் அந்த உண்மையை சொல்லுவார். அவர் வந்து கட்டி பிடிச்சி அம்மா அப்படின்னு அழுவார். அப்போ உண்மையை ஒத்துப்பார் அவரே. இந்த மாதிரி வந்து நான் ஏன் திருடினேன், ஏன் கொள்ளடிச்சேன், என் கதையை கேளுங்க ஸ்டோரி அப்படின்னும் போது, சின்ன வயசுல அதை நான் சொன்னேன் இல்லையா, அவங்க அப்பா ஏமாத்திருப்பாங்கன்னு, அந்த கேரக்டர் ஏமாந்ததுனால இவர் வந்து எல்லாரும் ஏமாத்தணும் ஒரு முடிவில் வந்துடுவார். கடைசியில் வந்து இவரும் வந்து சொல்லிடுவார், நான் தான் ரஞ்சித் அப்படின்ட்டு. இவரையும் போலீஸ் வந்து தண்டனை கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் வெளியே வந்துடுவார். இவர் வந்து நல்லபடியாக அவன் தங்கச்சி கல்யாணம் பண்ணி வச்சிருவாரு. இதுதான் இந்த படத்துடைய ஸ்டோரி. இந்த ஸ்டோரி கேட்கும் போது எவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இருக்குது. அதில் வர ஒவ்வொரு ஸ்க்ரீன் பிளேவும் வந்து அவ்வளோ என்ன சொல்றது, அவ்வளோ தத்ரூபமாக இருக்குங்க. இப்போ இருக்கிற படம்லாம் என்னங்க படம், என்ன ஸ்டோரி எடுக்கிறானுங்க, ஒரு ஸ்டோரியும் இல்லை, ஒரு கருமமும் இல்லை, என்ன ஒன்று எடுத்து, அதுவும் டிக்கெட்டு பாருங்க, 200 ரூபா 300 ரூபா இந்த ரேஞ்சில் யாராவது டிக்கெட் வாங்கி பார்ப்பாங்க. ஒரு ஃபேமிலி வந்து ஒரு படத்துக்கு சினிமாவுக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் குறைஞ்சது 2000 ரூபா வைக்கணுங்க. 2000 ரூபா டிக்கெட்டுக்கே 1000 ரூபா போயிடும். இன்ட்ரோ செலவுக்கு 1000 ரூபா. ஒரு பார்க்கிங் போனால் பார்க்கிங்கு 200 ரூபா 300 ரூபாங்க. இப்படி ஒரு நிலைமையில ஒரு நடுத்தர குடும்பம் வந்து சினிமா தேட்டரில் எப்படி படம் பார்க்க முடியும்? ஆனால் அந்த காலத்தில் 10 பைசா, 5 பைசா, 5 ரூபா, 10 ரூபா இப்படி இருந்த காலகட்டத்திலேயே படம்னா தரமான படம் அப்படின்ற மாதிரி அப்போவே கொடுத்துட்டாங்க. இப்போவும் பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவர் திரைப்படம் தான் வந்து இன்னைக்கு வரைக்கும் ரீமேக் பண்ணி ரீமேக் பண்ணி ரீமேக் பண்ணி புது புது படங்களாக எடுத்துட்டு இருக்காங்க.
ஏன்னா ஒன்றும் இல்லை, ட்ரெண்ட் இல்லை, கதை ஸ்டோரி இல்லை, புது படம் எப்படி எடுப்பாங்க? நீ என்னத்தான் மைண்ட் செட்டை போட்டு குழப்பி எடுத்தாலும் புது படத்துக்கு வந்தாலும் ஒரு ஸ்டோரி கிடையாது. இப்படி ஒரு சூழ்நிலை தான் வந்து இப்போ அமைஞ்சிருக்கு. அந்த காலத்துல வந்து தலைவருடைய படம்னும் போது வேற லெவலுங்க. தேட்டரான்னா மாசா இருக்கும், என்ன க்ரௌடுன்றீங்க, அப்படி ஒரு க்ரௌடு இருக்கும். டிக்கெட்டு பிளாக்ல விற்பாங்க. டிக்கெட்டை வந்து எங்கள் அம்மா சொல்லி நான் கேட்டிருக்கேன், பிளாக்ல டிக்கெட் விற்று பணக்காரா வீடு கட்டி உள்ளவங்களாம் இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க எங்கள் அம்மா. புரட்சி தலைவர் படத்துக்கு பிளாக்ல டிக்கெட் விற்று கோடீஸ்வரனா லட்சாதிபதி ஆனவங்களும் இருக்காங்க, சொந்த வீடு கட்டினவங்களாம் இருக்காங்க, கார் வாங்கினவங்களாம் இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையே வந்து எங்கள் அம்மாலாம் சொல்லியிருக்காங்க அப்போது நடந்த விஷயத்த. அந்த மாதிரி எப்படிங்க எல்லாருமே வாழ வைத்தவர் தான் புரட்சி தலைவர் mgr அவர்கள். அவரை பற்றி நம்ம பேசணும்னா பேசிகிட்டே இருக்கலாம், நேரங்காலம் போகிறதே தெரியாது. படத்துக்கு வருவோம். அப்போது அந்த படத்தில் ஒரு ஒரு பாடலும் வந்து சும்மா இன்னைக்கும் நம்ம கேட்டுகிட்டே இருக்கலாங்க. அப்படி மெய் மருந்து கேட்கலாம் பாட்டு, அப்படி இருக்கும். உதாரணத்துக்கு, பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது, எழில் பொங்கிடும் அன்பு தங்கையின் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது, மங்கள குங்குமம் சிரிக்கின்றது. இந்த பாட்டு இன்னைக்கு வரைக்கும் ஞாபகம் வச்சுங்க, இன்னைக்கு வரைக்கும் கரண்ட்ல எங்க வந்து கல்யாணம் நடந்தாலோ இல்லை ஒரு நிச்சயதார்த்தம் நடந்தாலோ அந்த மாதிரி ஒரு சுப நிகழ்ச்சிகளில் இந்த மாதிரி பாட்டை வந்து போடாமல் இருக்க மாட்டாங்க. ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். இந்த பாட்டு என்ன மாதிரி பாட்டுங்க. தலைவர் வந்து அந்த சரக்கு அடிச்ச மாதிரி பண்ணிட்டு அந்த பாடல் அந்த போட்லேயே பாடுவாங்க. என்னமா அந்த சாங்க இன்னைக்கு வரைக்கும் ட்ரெண்டிங்கில் இருக்குங்க அந்த பாட்டு. அப்படி ஒரு பாடல் அமைஞ்சிருக்கும். அப்புறம் தானே தானே தன்னா நன்னா, அதுல தலைவருடைய காஸ்டியூம் அவ்வளோ அருமையா இருக்கும். கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது, அறிவை நீ நம்பு உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காட்டும் பொய்யே சொல்லாதது. நாமா சாங். இந்த மாதிரி சாங்லாம் வந்து இன்னைக்கு வரைக்கும் ட்ரெண்டிங்கில் இருக்குங்க இந்த சாங்லாம். கொள்ளையிட்டவன் நீதான் கொட்டி கொடுத்தவன் நீ, அந்த ஒரு சாங் வந்து அருமையாக இருக்கும். தலைவருடைய பர்த்டே விஷயத்தில் வந்து அந்த பாட்டை பாடுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது, எழில் பொங்கிடும் அன்பு தங்கையின் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது, மங்கள குங்குமம் சிரிக்கின்றது. பொன் பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு கண்மூடி போகிறவர்கள் போகட்டுமே, என் மனதை நான் அறிவேன், என் உறவை யான் மறவேன், எதுவான போதிலும் ஆகட்டுமே. என்னம்மா வரீங்க, வேற லெவலுங்க. இந்த பாட்டெலாம் வந்து இன்றைக்குமே ட்ரெண்டில் இருக்குன்னு தான் சொல்லணும். அதேமாதிரி சில காட்சிகள் வந்து புரட்சி தலைவர் அவர்கள் வந்து சென்னை வரும்போது ஒரு கல்யாண சத்திரம் வெளியே ஒரு பார்க்கில் இருப்பார். புரட்சி தலைவர் வந்து சென்னைக்கு வரும்போது அவருக்கு வந்து யாருமே தெரியாது. அப்போது ஒரு பார்க்கில் இருப்பார். பசி ரொம்ப அதிகமாக பசி எடுத்துரும். அப்போது வந்து தேங்காய் சீனிவாசன் என்ன பண்ணுவார், அந்த வழியாக சுக்கா வித்துடுவார். தலைவர் என்ன பண்ணுவார்னா ஒரு தோசை மாதிரி களி மாதிரி சாப்பிட்டுட்டு இருப்பார். அப்போ விக்கில் வந்துடும். அவர்கிட்ட வந்து தேங்காய் சீனிவாசன் வந்து விக்கில் வருதுன்னு சொல்லிட்டு சுக்காப்பி பிடிச்சி கொடுப்பார், குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே வந்து சுக்காப்பி கொடுக்கறதுக்கு வந்து எனக்கு காசு இல்லைப்பா, நான் காசு. அப்போ என்ன சொல்லுவார் தேங்காய் சீனிவாசன், பரவாயில்ல இருக்கட்டும், நீங்கள் எப்போ உங்களுக்கு காசு வருதோ அப்போ கொடு வாத்தியாரே, இப்போ எனக்கு தேவையில்லை, பரவாயில்ல, ஆபத்தில் உதவணும் அப்படின்ற மாதிரி ஒரு சுக்காப்பியை வந்து கொடுத்துருவார். கண்டிப்பாக புரட்சி தலைவர் சொல்லுவாருன்னா, நான் இதை மறக்க மாட்டேன், என்றைக்கா இருந்தாலும் அது உங்கள் காசை உங்களுக்கு கொடுத்துருவேன் அப்படின்னுவார். அது என்ன தோசை சாப்பிட்ற அப்படிங்கன்னா, கேட்டாலும் கிடைக்காத கேவல தோசை அப்படின்னுவார் புரட்சி தலைவர். அது வந்து ஒரு ஃபேமஸாக இருக்கும், கேட்டாலும் கிடைக்காத கேவல தோசை. அதுதான் வந்து அந்த நேரத்தில் பசிக்கு சாப்பிட்டுட்டு இருவார். அப்போ ரஞ்சித் கேரக்டராக வந்து பெரிய வந்து பங்களால மாளிகையில் வந்து புரட்சி தலைவர் வேஷம் போட்டு நடிப்பார் இல்லையா, இவர் பேண்டு வாத்தியார். அப்போ நடிக்கும் போது தேங்காய் சீனிவாசன் சுக்காப்பி திரும்பும் போது தலைவர் அவர் கூப்பிட்டுருவார், இங்கே வாப்பா அப்படின்னு. உடனே வாத்தியாரே, என்ன வாத்தியாரே எப்படி இருந்தா, இப்போ பாரு மாளிகை என்ன வசதியாக வாய்ப்பெல்லாம் வந்துச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிரமிச்சு பேச ஒரு சுக்காப்பி கொடுன்னு சொல்லிட்டு சுக்காப்பி குடிச்சிட்டு, இரு உனக்கு நான் காசு தரேன்னு சொல்லிட்டு 500 ரூபா செக் போடு அப்படின்ட்டு லதா அவர்கிட்ட சொல்லுவார். 500 ரூபா செக்கா, இதுனா நீ இந்த காசா, இஷ்டத்துக்கு வாரி வழங்கினுக்கிற எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போது புரட்சி தலைவர் சொல்லுவார், நம்ம என்றைக்குமே வந்து இந்த கையில் வாங்குறது அந்த கைக்கு தெரியக்கூடாது, நம்ம வந்து கொடுக்கணும்னு நினச்சா உடனே கொடுத்துடணும், யோசிக்கக்கூடாது, நீ கொடு அப்படின்னு சொல்லி வாங்கி தேங்காய் சீனிவாசன் கொடுப்பாரு. தேங்காய் சீனிவாசன் வந்து அதை வாங்கிட்டு மெய் மறந்து அவருடைய திங்ஸ் அங்கே வச்சுட்டு அப்படியே போயிடுவார். போன உடனே என் தலைவரை கூப்பிட்டு, இங்கே வாப்பா, பணம் வந்தோடனே பழசை மறந்துட்ட பார்த்தியா அப்படின்னு சொன்னோடனே ஒருத்தர் தேங்காய் சீனிவாசன், நான் ஒரு முட்டாள் தலைவரை, பணம் வந்தோடனே மறந்துட்டு நான் சாரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்துகிட்டு போயிடுவார். இந்த காட்சிகள்லாம் வந்து இன்றுமே வந்து ரசிக்கக்கூடிய ஒரு காட்சிகள். இதெல்லாம் வந்து ட்ரெண்டிங்கில் போகிற காட்சிகள், அதுக்காக தான் நான் சொல்ல வந்தேன். அதே மாதிரி சண்டை காட்சிகள் பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவர்கள் ரெண்டு கேரக்டர், கிளைமேக்ஸில் வந்து சண்டை, அந்த கத்தி சண்டை சூப்பராக போடுவாங்க. ரெண்டு பேருமே வேற லெவலில் போடுவாங்க அந்த கத்தி சண்டை. அந்த காட்சிகள் ஹைலைட்டு ப்ளஸ்ஸாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணால் தண்ணி தான் குடிக்க போகிறோன்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணால் ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஒரு வழி போய் அது ஒரு குகை மாதிரி போகும். அங்கே தான் அந்த திருடங்களாம் பதுங்கியிருப்பாங்க. அந்த மாதிரி சில காட்சிகள் இதெல்லாம் வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். இந்த படம் வந்து பா நீலகண்டன் டைரக்ட் பண்ணியிருக்காரு, அருமையாக பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் புரட்சித் தலைவர்கள் லதா அவர்கள், மஞ்சுளா அவர்கள், MN Nambiar, S A Asokan, Ramadoss, Thengai Srinivasan, Pili Sivam, இந்த மாதிரி எண்ணற்ற ஏராளமான நடிகர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துடைய ஒரு காம்போவே வந்து அவ்வளோ அழகாக இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும். எல்லாருமே வந்து அந்த காந்திமதியுடைய கேரக்டராக இருந்தாலும் சரி, சின்ன சின்ன கேரக்டரில் வரவங்களும் சரி இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாரு. அதே மாதிரி ஒரு காட்சி வந்து வைரம் வந்து கொள்ளடிக்க போவார். அந்த கொள்ளடிக்க போகும்போது தலைவர் மீசெல்லாம் வச்சுட்டு சூப்பராக வந்து அந்த கூல்ட்ரிங்க்ஸ், கொக்கோ கோலா கூல்ட்ரிங்க்ஸ் நினைக்கிறேன், அந்த அந்த லாரியில் போயிட்டு அந்த இடத்துல வந்து எல்லாருக்குமே கூல்ட்ரிங்க்ஸில் மயக்க மருந்து கொடுத்துட்டு தலைவர் வந்து கண்ணாடியில் வந்து கண்ணாடி போட்டு இப்படி பார்ப்பாரு, எவன் மயங்கனா மயங்கல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் நகையை எடுத்துப்பாரு. அதில் ஒரு ஹைலைட்டான ஒரு சீன் யாரும் ரசிச்சிங்களா இல்லைன்னு தெரியல. ஹைலைட்டான சீனு அங்கே போட்டுட்டு நின்றுட்டு இருப்பாங்க லேடி, அவங்க கழுத்துல காதுல கூட தலைவர் அவர் எடுத்து எடுத்துட்டு போவார். அந்த காட்சியில வந்து நுணுக்கமாக பண்ணியிருப்பாங்க, அவ்வளோ அருமையாக. இதெல்லாம் நான் ஹைலைட்டாக சொல்கிறேன்னா இந்த படத்துடைய ஹைலைட் அதுதான். இதெல்லாம் எப்பயுமே வந்து மறக்க முடியாத ஒரு காட்சிகள் தான் நம்ம சொல்லணும். அந்த மாதிரி எல்லா வகையிலும் வந்து இந்த படம் வந்து பிரமிக்கத்தக்க ஒரு பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம் தான் ninaithai mudippavan. இந்த படம் வந்து முழுக்க முழுக்க கலர்லேயே கொடுத்துருப்பாங்க. கலரில் இந்த படத்தை பார்க்கும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ டிஜிட்டல் சொல்லி டிஜிட்டலில் வெளியிடுறாங்க. ஆனால் எனக்கு டிஜிட்டலில் வந்து அந்த அளவுக்கு டிடிஎஸ் சவுண்டு கொடுத்த மாதிரி தெரியல. பிரிண்ட்டு வந்து ஆனால் பக்காவாக கிளியராக பண்ணியிருக்காங்க. ஆனால் டிஜிட்டலில் இந்த படம் வந்து சவுண்ட் எஃபெக்ட் வந்து அந்த அளவுக்கு குவாலிட்டி இல்லைன்னு தான் நான் சொல்லணும். நார்மல் சவுண்ட் தான் போட்டிருக்கேன். உலகம் சுற்றாலுமே அடிமை பெண் ஆயிரத்தில் ஒருவன் பண்ண அந்த அளவுக்கு வந்து ஒரு டிஜிட்டல் எஃபெக்ட் வந்து இந்த படத்தில் இல்லைன்னு தான் நான் சொல்லணும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு எஃபெக்ட் கொடுத்தா இன்னும் பார்க்கறதுக்கு ஒரு சுவாரஸ்யமாக இருந்திருக்கும். அதை பண்ணாமல் விட்டுருப்பாங்க. ஆனால் டிஜிட்டல்னா பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து அந்த அளவுக்கு அது ஃபுல் ஃபீலாக வந்து அது கொடுக்கலன்னு தான் சொல்லணும். இந்த படம் வந்து ஒரு அருமையான படம். மே 9 1975 வந்த திரைப்படம். டபுள் ஆக்ஷனில் ninaithai mudippavan. இந்த படத்தை வந்து யூடியூப்பில் கிடையாது, அதனால் வந்து தேட்டரில் போட்டால் மறுபடியும் பாருங்கள், டிவியில் போட்டாலும் மறுபடியும் பாருங்கள். இந்த ஸ்டோரியை உட்காந்து பார்த்தா எவ்வளோ நேரம் வேணால் பார்க்கலாம். அதனால் இந்த படத்தை வந்து தேட்டரில் போட்டாங்கன்னா பாருங்கள், டிவியில் போட்டாலும் மறுபடியும் பாருங்கள். இந்த படத்தை என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தில் வர ஒவ்வொரு காட்சியும் அவ்வளோ அருமையாக இருக்கும். இதில் மைனஸ்ன்னு சொல்லப்போனால் அப்படி எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தில் வந்து மைனஸ் எதுவுமே இல்லை, எல்லாமே ப்ளஸ்ஸாகவே அமைஞ்சிருக்கும். ஏன்னா முதல்ல என்னடா இது ப்ளஸ்ஸு மைனஸ் சொல்கிறேன்னு சொன்னானே, இப்போ வந்து ப்ளஸ்ஸே சொல்கிறான் மைனஸ் சொல்ல மாட்டேன்னா அப்படி இல்லைங்க. ஆரம்பத்தில் அப்படி ஆரம்பிப்போம், கடைசியில் இந்த படத்தை ஃபுல்லாக முடித்த பிறகு தான் தெரியும் ப்ளஸ்ஸு மைனஸ் ஏதாவது இருக்கா அப்படின்ட்டு. அப்படின்னு பார்த்தா இந்த படத்தில் மைனஸ் கிடையாது.
இந்த படத்தில் வந்து எல்லாமே வந்து ப்ளஸ்ஸாக தான் அமைஞ்சிருக்கும். புரட்சி தலைவருக்கே அது ஒரு மாசான ஒரு திரைப்படம். இந்த படம் வந்து எந்தெந்த தேட்டரில் அப்போ ரிலீஸ் ஆச்சு, எத்தனை பேர்லாம் இந்த படத்தை தேட்டரில் போய் பார்த்துருக்கீங்க, எப்படி உங்களுடைய பழைய நினைவுகள் எப்படி வருது இந்த படத்துடைய ஸ்டோரியை கேட்கும் போது, இதெல்லாம் வந்து உங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் மறந்துடாத லைக் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் கீழே மென்ஷன் பண்ணுங்கள், இதெல்லாம் நான் பார்ப்பேன். அதேமாதிரி உங்களுக்கு பிடிச்ச திரைப்படம் ஏதாவது படத்தை வந்து விமர்சனம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச திரைப்படத்துடைய பேரை வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம வந்து அந்த படத்துடைய திரை விமர்சனத்தை பண்ணுவோம். இன்றைக்கி வந்து ninaithai mudippavan வந்து ஃபுல்லாக என்ஜாய் பண்ணி நம்ம பண்ணியிருக்கோம். ninaithai mudippavan திரைப்படம் வந்த பிறகு எத்தனையோ ஹீரோக்கள் வந்து அதே மாதிரி ஸ்டோரியில் நிறைய பேர் நடிச்சிட்டாங்க. அப்போ வந்து ராமராஜன், நிறைய பேர் வந்து விஜயகாந்த், ரஜினிகாந்த், அந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து தலைவர் படத்துடைய ஸ்டோரியை வந்து ரீமேக் பண்ணி நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. இன்னுமே வந்து தலைவருடைய படத்தில் வந்து அந்த ஸ்டோரி பாடல்கள்லாம் வந்து இன்றைக்கும் ரீமேக் பண்ணி அதெல்லாம் போயிட்டு தான் இருக்குது. அதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, இதெல்லாம் வந்து பழைய நினைவுகளை கொண்டு இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ பழைய படங்களை வந்து மறுபடியும் கொண்டு வந்து ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க தேட்டரில். ஏன் ரீ ரிலீஸ் பண்ணுறாங்கன்னா புது படத்துக்கு யாரும் ஜனங்க வரதில்லை, யாரும் இன்ட்ரெஸ்ட் காட்டுறதில்லை. அதனால் பழைய படத்துக்கு ரொம்ப ஆர்வம் இருக்கிறதுனால பழைய படம் ஒரு ஹிட்டான படத்தை வந்து மறுபடியும் வந்து அந்த படத்தை வந்து ரீமேக் பண்ணி இப்போ போடுறாங்க. லேட்டஸ்ட்டாக கில்லி படம் போட்டிருந்தாங்க, அந்த மாதிரி தில் படம் போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து ஹிட்டான படத்தெல்லாம் மறுபடியும் ரீ ரிலீஸ் பண்ணி அதில் வர கலெக்ஷன் எடுக்கிறாங்க. அந்த படம்லாம் சலிச்சு போய் எல்லாம் யூடியூப்லேயே இருக்குது, எல்லாம் பார்த்துலாம்னு வச்சுங்க. இருந்தாலும் அது ஒரு பெரிய ஸ்க்ரீனில் போயிட்டு வெள்ளித்திரையில் போயிட்டு ரசிகர்கள் கொண்டாடி என்ஜாய் பண்ணி பார்க்கும் விதமாக அதை பண்ணுறாங்க. அதேமாரி புரட்சித்தலைவர் திரைப்படம் நிறைய படம், எண்ணற்ற படங்கள் இருக்குது. இந்த படமும் தேட்டரில் வந்து டிஜிட்டல் பண்ணி ரீ ரிலீஸ் பண்ணி தேட்டரில் வந்து ரசிகர்கள் பார்க்குற மாதிரி ஒரு என்ஜாய்மெண்ட் கொடுத்தா இன்னும் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கும் தான் என்னுடைய ஆசை, எல்லாருடைய ஆசையும். அதேமாரி வந்து இந்த ninaithai mudippavan திரைப்படத்தை வந்து மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது புரட்சித்தலைவர் திரைப்படம் வந்து உங்களுக்கு ஏதாவது திரை விமர்சனம் நம்ம பேசணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த திரைப்படத்துடைய பேரை வந்து கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் இன்னொரு திரைப்படத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.